விக்ரம் டிசல்வா, என் பேர் விக்ரம் டிசல்வா. நான் லூர்து நகரில் இருக்கிறேன். நான் ஹாஸ்பிட்டலு 1ஆந்தேதி ஓஸ் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிட்டு எனக்கு ஆப்ரேஷன் ஆச்சு. 1ஆந்தேதிலேருந்து என்னை 8ஆந்தேதி தான் டிஸ்சார்ஜ் பண்ணாங்க. 8ஆந்தேதி டிஸ்சார்ஜ் ஆகிட்டு 11ஆந்தேதி 14ஆந்தேதி இருக்கும்போது பெங்களூர்லேருந்து யாரோ போலீஸ்காரங்க வந்துக்கிறாங்க. நான் படுத்துட்டு இருந்தேன். எனக்கு ஆப்ரேஷன் ஆகிடுது. யாரோ ஒரு பையனை கூட்டின்னு வந்துட்டு, யாரோ சாந்தின்ற ஒரு பையனை கூட்டின்னு வந்துட்டு அவன் வந்து உங்ககிட்ட ஏதோ பொருள் கொடுத்துக்கிறான்ட்டு 1 மணிக்கு வந்து 1:30 மணி ராத்திரி வரைக்கும் வீட்டில் இருக்கிற பொம்பளைங்களெல்லாம் அனாவசியமாக பேசி என் ரெண்டு பொட்டை பசங்களெல்லாம் உக்கார வச்சுட்டு என் பிள்ளைங்களெல்லாம் பிடிச்சி ஃபோனெல்லாம் பிடிங்கின்னு எல்லாம் இது பண்ணாங்க. அப்புறம் வந்து உள்ளே வந்து என் சட்டெல்லாம் பிச்சு எனக்கு மூச்சு பேச்சு கூட இல்லாத இருக்கிறேன். அப்படியே படுத்துன்னு என் சட்டெல்லாம் அவுத்துட்டு வீடியோ எடுத்துன்னு ஃபோட்டோ எடுத்துன்னு பேப்பரில் ஏதோ ஒரு பேப்பரில் 24 ஹவர்ஸில் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க யாருன்னா வந்து பெங்களூரில் பேசணும் சொல்லிட்டு இப்போ வந்து நீ கோல்டு கொடுக்கணும், 150 கிராம் கோல்டு கொடுத்தா தான் விடுவோம், இல்லைன்னா வந்து அரெஸ்ட் பண்ணுவோம், இல்லை வீட்டுக்கு சீல் வைக்குவோம், இல்லை உங்கள் பசங்களெல்லாம் பிடிச்சின்னு போவோன்ட்டு ஒரே ஹராஸ்மெண்ட் சார்.
ஏப்ரல்ல இருந்து அட்மிட். 4 மாசமா ட்ரீட்மெண்ட் தான், சாப்பிட்றதே இல்லை. எவ்வளவு தெரியுமா எப்படி இருந்தா
அஞ்சு மாசமா ஒரு ஹாஸ்பிட்டலில் நான் எதுக்குமே போகிறதில்ல. அவன் யாருன்னு எனக்கு தெரியாது. நான் எந்த கோல்டும் வாங்கலை.
சும்மாவே சொல்றாங்க எங்களுக்கு.
என் உயிருக்கு ஆபத்தான அதுக்கு பெங்களூர் போலீஸ்கார் தான் காரணம்.
நாங்க தம்பிக்கு எதனா ஒரு ஆச்சுன்னா நாங்களாம் யாரும் உயிரோடவே இருக்கவே மாட்டோம்.
அவங்க தான் காரணம். வந்துக்கிற 7 போலீஸ்காரரு, எஸ்ஐ, இந்த பிஜேபி ஸ்டேஷனில் சுட்டி எப்படி கட்டினேன், வேலை வேட்டிக்கு போகாத நீ எப்படி சமாளிக்கிற, உன்னை விடமாட்டேன், கோல்டு கொடுத்தா கொடுக்கணும்.
நாங்க எல்லாமே எதனா பண்ணிட்டு செத்துருவோம். வீடு எங்க இது 50-60 வருஷமா கட்டின வீடு இப்போ இதுல வாங்கி தான் கட்டினன்றாங்களா?
இவ்வளோ பிரச்சனையில் இருக்கிறேன் சார் நான். என் உயிருக்கு ஆபத்தான பெங்களூர் போலீஸ்கார் தான். இங்கே வந்துக்கிற 7 போலீஸ்காரோ அவங்களும் அந்த எஸ்ஐ தான் காரணம். நான் எந்த தப்பும் பண்ணல. நான் யார்கிட்டையுமே கோல்டு வாங்கலை. அவங்க பையன் மேலே கூட சும்மா சொல்லி அவங்க பையன்
வா இப்படி வா, இங்க வா, எதிரில்.
பையன் மேல சொல்லி என் தம்பியை பிடிச்சி 200 கிராம் கொடுக்கணுன்றாங்க.
இப்போ இவங்க பையன் மேலே எல்லாரு மேலேயும் சொல்லிக்கின்னு அந்த பையன் மேலே
நாங்க எந்த 200 கிராம் ஒரு புள்ளைய பிடிச்சி கொடுத்தாங்க, இப்போ ஒரு புள்ளைய கொடுத்து
என் உயிருக்கு ஆபத்துனா போலீஸ்காரங்க.
அவங்க பையன் கூட சார், அவங்க பையன்.
எவகிட்டலாம் ஒன்னே ஒண்ணு இல்லையே, ஒரு ரூபாய் இல்லை, ஒரு கிராம் இல்லை.
சார், என் உயிருக்கு ஆபத்து. நான் போலீஸ்காரர்கிட்ட ஒரு ஆள் வர்றது, பசங்களை பிடிச்சின்னு போகிறேன்றது,
ராவுல பஸ் ஸ்டாண்ட்ல எல்லாம் போய் ரொம்ப கோலம் கொடுக்குறாங்க. பிராந்தி கடையில எல்லாம் கேக்குறாங்க.
என் பசங்கிட்ட கன்னு காமிச்சு,
கோல்டு கூடுன்னு கேட்குறது, பசங்களை வந்து கேஸ் போடுறேன்றது,
கன்னு காமிக்கிறது.
கன்னு காமிச்சுக்கிறாங்க ரெண்டு ஆம்பளை புள்ளைங்கிட்ட.
கன்னில் என் பொண்டாட்டிக்கிட்ட கன்னு எடுத்து காமிச்சுக்கிறாங்க சார்.
இப்போது நீங்கள் மீடியா முன்னாடி வர்றதுக்கு என்ன காரணம்?
எங்களுக்கு நியாயம் கிடைக்கணும்.
எங்களுக்கு நியாயம் வேணும்.
எங்களுக்கு
நியாயம்
எங்களுக்கு காசு இல்ல.
நாங்கள் எந்த தப்பு செய்யாதவங்க, நாங்கள் எந்த தப்பு செய்யல.
எங்ககிட்ட ஒண்ணும் இல்லை, நாங்க எதுவுமே வாங்கல.
எப்போ பாரு வர்றது, எப்போ பாரு வர்றது, கோல்டு வாங்கினா கோல்டு வாங்கினேன்னா என்ன எங்களுக்கு
இந்த நைட்டு 1:30 மணிக்கு அந்த ஸ்டேஷன்காரங்க வந்துக்கிறது வீடியோ.
அப்படியே காட்டு அந்த வீடியோ எடுத்து
கோல்டு வாங்கினேன் கோல்டு வாங்கினேன். நாங்கள் எந்த
பெங்களூர்
3 ஹவர்
போலீஸாரும்
போலீஸ்காரர்
இருந்தாங்க வீட்டில்.
வாங்கினாங்க.
வந்துக்கிற 1:30 மணிக்கு
அந்த
1 மணிக்கு
பொம்பளைங்களை வந்து திட்டி
பையனுக்கு எங்களுக்கு எந்த
வந்து 4 மணிக்கு வெளியே போனாங்க.
ரோட்டில் இழுத்துனுக்கிற வீடியோ இது.
சம்மந்தமே இல்லை சார்.
1 மணிக்கு வந்து 4 மணிக்கு வெளியே போனாங்க.
இதோ எஸ்ஐ, பெங்களூர் எஸ்ஐ
சின்ன குழந்தை பிறந்துக்கிற குழந்தை குதுனா கூட உள்ள வந்துட்டாங்க.
என் பொண்ணு கல்யாணம் ஆகி 1.5 மாதம் ஆச்சு. இப்போ தான் குழந்தை, இப்போ தான் 1.5 மாதம் குழந்தை என் புள்ள விட்டு சார்.
இப்ப சின்ன குழந்தை, இந்த குழந்தை கொஞ்சம் உள்ள வராதுன்ட்டு கூட உள்ள வந்தாங்க. எதுவுமே இல்லை.
நாங்க ஒரு கிராம் பொருள் வாங்குறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுறோம். பஸ் ஸ்டாண்டுக்கு போனா
அவங்க ஒய்ஃபு. நான் பண்டாரிலேருந்து வந்துக்கிறேன். பெங்களூர்கார போலீஸ் வந்து எங்கள் வீட்டுக்காரை பிடிச்சாங்க. ஆனால் இந்த கேஸில் எங்கள் வீட்டுக்காரர் இல்லை. ஆனால் அச்சு அச்சு அவங்கவுங்க மேலே இவங்கவுங்க மேலே எல்லாம் சொல்லுன்ட்டுன்னு, டிசைல் அவங்க மேலே எல்லாம் சொல்லுன்ட்டுன்னு இப்படி சொல்லி இவ்வளோ பொருள் குத்தன்னு சொல்கிறாங்க.
இவங்க இல்லை பேர் சொல்லு,
ஆனால் அவங்க கிட்டலாம் நாங்கள் வச்சுக்கிறதில்ல, பேசுறதில்ல. யாருக்கிட்டையோ அட்மிட்ல இருந்தாங்க.
அவங்க அட்மிட்ல இருந்து
அவங்க உடம்பு சரியாத எங்கள் வீட்டுக்கார கூட அச்சு ஒரு வாரமாக ரத்தம் வந்து எடுத்து அவங்களே அட்மிட் பண்ணி எங்கள் கிட்ட வந்து சொன்னாங்க. நாங்கள் போய் பார்த்ததுக்கு, நான் கேட்டதுக்கு என்ன பூச்சி வச்சுட்டு என்ன மிரட்டி உன்னே போ உள்ள போட்டுறேன், அவங்களுக்கோசம் நீயா பேச வரேன்றாங்கோ. எங்க என்ன பண்றது, அவ்வளோ ரத்தம் வந்து எடுக்கிறாரு. இருந்தாலும் நான் பேச போனா என்ன புடிச்சு புடிச்சு உள்ள போறாங்க. அவங்க மேல சொல்றதெல்லாம் போய் இவங்க கிட்டலாம் எந்த பொருளையும் கொடுக்கல. எங்க வீட்டுக்காரர் இந்த தப்பா செய்யல. 5 வருஷத்துக்கு முன்னாடி அவர் ஜெயில இருந்து வந்து கேஸ் போட்டுன்னு இதோட முச்சுன்னு இருந்தாரு.
அவங்களே
வீட்டுல இருந்தா இருந்தாரு. பயிட்டு வேலைக்கு போயிட்டு போலீஸ்காரே வந்து யாரோ சொன்னாங்கன்னு வந்து இப்படி புடிச்சி பீஷா ஸ்டேஷன் தான் லிங்க்குன்னு சொல்றாங்க. பீஷா சுனில்ன்றாங்க.
பிஷாப் ஸ்டேஷன்.
அவங்க தான் வந்து இதுக்கு இவ்வளவு லிங்க் இருக்கு, அவங்களுக்கு ஃபோன் பண்ணி வர வச்சு புடிச்சு குத்துந்து இவங்க தான்றாங்க.
யாரு?
இதுக்கு ஏன் சார் இந்த மாரி சொல்றேன்றதுக்கு உன் மேல கூட புடிச்சி உக்கார வச்சிடுறேன், கேஸ் போடுறது உண்மைதான் உன் மேல கூட. என்னத்துக்கு இந்த மாரி சொன்னேன்னு சொன்னது டிசல் நாங்க மேல ஏன் சொல்றீங்க, அவங்க யாருன்னு எங்களுக்கு தெரியலன்ட்டு இதுக்கு பின்னாடியே இன்னொருத்தர் இருக்கிறாங்கோ, அவங்க தான் எல்லாமே புடிச்சு குத்துந்து உங்க புருஷனை நான் பிடிக்கல, ஒருத்தர் சொல்லிட்டு தான் நான் இந்த மாதிரி புடிச்சேன்றாங்க. ஆனா இந்த விஷயம் எங்க புருஷன் போறதே இல்லை. எவ்வளோ வருஷம் ஆச்சு இதுல இருந்து தொழில விட்டு. ஆனா திருடத்தான் என் புருஷன் இல்லைன்னு சொன்னேன் நானு. இதோட விட்டுட்டு என் புருஷன் என் கூட இருந்தாரு. திருடன் தான் நான் இல்லைன்னு சொல்லியே, நான் திருடன் தான் சொல்லுனேன்.
ஆனா இவங்க கிட்ட கொடுத்தது அத்தை மட்டும் சொல்லு.
ஆனா இவங்க கிட்ட கொடுத்து இல்லை, அவங்க கிட்ட எல்லாம் கொடுக்கல. நான் போய் கேட்டதுக்கு நீ அந்த பத்தியெல்லாம் பேசாத சொன்னாங்க. இந்த மாதிரி டிசல் மேல ஏன் குத்தன்ட்டு போய் கேளுன்னு போது நான் போய் கேட்டிருந்துக்கு, இந்த விஷயத்துல நீ தலையிடாத, நீ ஏன் கேக்குற, இது டிசல் மேல சொல்லிக்கிறது வேற யாரும் சொன்னாங்கன்ட்டுன்னு இந்த மாதிரி சொல்லிட்டு நீ எல்லாம் இன்ட்ரி ஆகாத போ, நீ இருக்காத போ, என்ன அச்சு துரத்துறாங்க ஸ்டேஷன்ல உள்ளே, என்னெல்லாம் வராதுன்னு துரத்துறாங்க சார்.
அவங்கள வர வைக்கிறது.
தீபாவளி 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 நீ தாண்டி.
ஆரம்பிக்கலாங்களா?
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.